அனைவருக்கும் என்னோட இனிய வணக்கம். சொல்வல்லன் சோர்வில்லான் அஞ்சான் அவனை இகழ்வெல்லல் யாருக்கும் அரிது. இன்னைக்கு நான் பேச போறத ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா இந்த திருக்குறள் ஒண்ணு போதும். அதாவது எல்லாத்தையும் துணிவோட சொல்லணும். எந்த காலகட்டத்திலும் சோர்வு இல்லாம இருக்கணும். உடல் சோர்வோ மனசோர்வோ இல்லாம இருக்கணும். யாருக்கும் பயப்படாம இருக்கணும். அப்படி இருக்க ஒருத்தரை தோற்கடிக்கிறதோ இல்ல அவரை இகழ்வதுன்றது எல்லாருக்கும் கஷ்டம். இந்த போட்டி தேர்வாகட்டும், இல்ல நம்மளோட வாழ்க்கையாகட்டும், நம்மளோட படிப்பாகட்டும், இந்த மூணு விஷயத்தையும் நம்மளோட மனசுல உள்நிறுத்தி செயல்பட்டோம் அப்படின்னா வெற்றியும் நிறைவும் எப்பயும் நம்ம கூட இருக்கும். இன்னைக்கு என்னை வந்து மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்கள் வந்துட்டு நான் இந்த தேர்வுல எப்படி வெற்றி பெற்றேன் அதை பத்தி உங்ககிட்ட பகிர்ந்துக்க சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த தலைப்பே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதாவது கல்லூரி கனவு ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஆழமான தலைப்பா இருக்கு இந்த திட்டத்துக்கு கொடுத்திருக்கிறது. ஏன்னா நம்மள மாதிரி நான் உங்களை மாதிரி ஒரு சின்ன ஊர்ல இருந்து தான் வந்தேன். ஒரு கிராமப்புறங்கள்ல படிச்சு அங்கிருந்து வந்த நமக்கு கல்லூரின்றது ரொம்ப பெரிய கனவு. அதோட இன்னும் சொல்லணும்னா அந்த கட்டிடத்தில் ஆரம்பிச்சு இருக்க ஒவ்வொரு விஷயமுமே நமக்கு கனவு தான். அப்படி அந்த கனவோட நுழைவு வாயில்ல நம்ம எல்லாருமே நின்றுட்டு இருக்கோம். ஸோ நீங்க எல்லாரும் நீங்க ஆசைப்படுற அந்த கல்லூரியில படிச்சு உங்க கனவு நிறைவேறணும்னு சொல்லி நான் முதல்ல வாழ்த்திடுறேன். இன்னைக்கு உங்ககிட்ட நான் ரெண்டு விஷயத்த கடத்தணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு, ஏன் சட்டம் படிக்கணும்? இன்னொன்னு, சட்டம் படிக்கலாமா அப்படின்னு. சட்டம் சமூகம் ரெண்டுமே இரட்டை கிளவி மாதிரி. தமிழ்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இரட்டை கிளவினா ஒரு இது வந்து பிரிச்சோம்னா அது பொருள் கொடுக்காது. அந்த மாதிரி தான் சட்டமும் சமூகமும். இங்க இருக்கவங்க வந்து என்ன உயர்த்தணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி, அதாவது சட்டமும் சமூகமும் அந்த இரட்டை கிளவி மாதிரி தான். ஒன்ன பிரிச்சா ஒண்ணு பொருள் தராது. சட்டம் இந்த சமூகத்துல இயங்குது. சிலருக்கு வந்து இயந்திரங்களோட பணியாற்றுவது பிடிக்கும். அது வந்து அவங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். சில பேரால உட்காரவே முடியாது கம்ப்யூட்டர் முன்னாடி. அதாவது மனிதர்களோட பேசணும், மனிதர்களோட தொடர்புடைய வேலையை செய்யணும் அப்படின்ற ஒரு ஆவல் இருக்கும். அப்படி இருக்க உங்களுக்கு இந்த சட்டம் ஒரு சிறந்த ஆப்ஷனா இருக்கும். இதுல நீங்க நம்ம சமூகத்துக்காக வேலை பார்ப்பீங்க. களத்துல இறங்கி பணியாற்றுவது, அதாவது களத்தில் இறங்கி பணி செய்வது அப்படின்னு சொல்லுவாங்க களப்பணியாளர்கள். இந்த சட்டமும் அந்த மாதிரி தான். சட்டம் படிச்சா நம்மளும் இந்த களத்துல இறங்கி பணிகளை செய்யலாம். இது படிக்கிறதுனால எனக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரலாம். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு லா படிக்கிறது. நமக்கு வந்து சினிமால வந்து வெறும் கோர்ட்டு அதுல பிராக்டிஸ் பண்றதை மட்டும்தான் காமிச்சிருப்பாங்க. அது தவிர்த்து சட்டம் படிக்கிறது மூலமா உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. முதல்ல நான் சொன்ன மாதிரி கோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் நான் மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி கூட இருக்கலாம். சிலருக்கு வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் எவ்வளோ காசு இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துல ஒரு வெற்றி பெறப்போ ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரி டைப் ஆஃப் பர்சனா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா பிராக்டிஸ் போகலாம். ஏன்னா ஒரு ஒரு கேஸையும் நீங்க ஜெயிக்கிறப்போ உங்களுக்கு அதுல கிடைக்கிற காசு அதெல்லாம் தாண்டி உங்க உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான டைப் ஆஃப் பர்சனா இருந்தீங்கன்னா நீங்க லா படிச்சுட்டு கோர்ட்ல போய் ப்ராக்டிஸ் பண்ணலாம். எத்தனை விதமான மக்களை சந்திப்பீங்க, அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பீங்க. நம்ம சார் சொன்னாரு எல்லாமே மாறிட்டு இருக்கு இங்க, இன்னைக்கு நீ படிச்சுட்டு வெளியே வரப்போ திரும்பி அந்த கோர்ஸ் இருக்குமா தெரியலன்னு. ஆனா ஒண்ணு வந்து அஷரா சொல்லலாம், எப்போ வரைக்கும் மனிதர்கள் இருக்காங்களோ, மனிதர்களுக்கு பிரச்சனை இருக்கோ, அப்போ வரைக்கும் லாயருக்கு வேலை இருந்துட்டே தான் இருக்கும். ஸோ அதனால நீங்க தைரியமா லா படிக்கலாம். அடுத்து லா படிச்சுட்டு ஒரு 5 இயர்ஸ் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எக்ஸாம் எழுதலாம். அதாவது அரசு வழக்கறிஞர் ஆகலாம், குற்றவியல் வழக்கு கிரிமினல் கேஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்மளோட ஸ்டேட்டுக்காக நம்ம வந்து வாதாடலாம், குற்றவாளிகளை தண்டனைகளை பெற்றுக் கொடுக்கலாம். ரெண்டாவது. மூணாவது, இல்ல எனக்கு வந்துட்டு நிறைய காசு வேணும், நான் கார்பரேட் சைட் போகலாம். பெரிய பெரிய எம்என்சிஸ்ல வந்துட்டு லீகல் அட்வைசர் போஸ்ட் வந்து லா படிச்சவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ நீங்க லீகல் அட்வைசர் ஆகலாம். இல்ல டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு போகணும் அப்படின்னா எல்எல்எம் படிச்சுட்டு டீச்சர் ஆகலாம். இதெல்லாம் விட இன்னும் அறிமுகமாகாத ஒண்ணு என்னன்னா ஜாக்னு ஒண்ணு இருக்கு, ஜட்ஜ் அட்வொகேட் ஜெனரல். அதாவது இந்தியன் ஆர்மியில நீங்க லா படிச்சுட்டு அங்க ஒரு எக்ஸாம் இருக்கு, இந்த ஜாக் எக்ஸாம். இது எழுதுனீங்கன்னா இந்தியன் ஆர்மியில போய் நீங்க வேலை பார்க்கலாம். அது வந்து ரொம்ப ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு போஸ்ட் வந்து அந்த ஜாக். ஸோ இதையும் வந்து நீங்க முயற்சி பண்ணலாம். அடுத்து TNPSC group exams, group 1 ஆகட்டும் குரூப் 2 ஆகட்டும் நிறைய போஸ்ட் வந்து லா கிராஜுவேட்ஸ்க்குன்னு எக்ஸ்க்ளூசிவா போஸ்ட் இருக்கு. ஹெச்ஆர்எம்சிலையும் லா கிராஜுவேட்ஸ்க்குன்னு எக்ஸ்க்ளூசிவா போஸ்ட் இருக்கு. இப்படி உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து லா படிக்கிறது மூலமா இருக்கு. அடுத்து டிஎன்பிஎஸ்சியோட சிவில் ஜட்ஜ் எக்ஸாம், அதாவது படிச்சு முடிச்ச உடனே வந்து நீங்க ஜட்ஜ் ஆகலாம் அப்படின்றதுக்காக இப்போ டிஎன்பிஎஸ்சி நடத்துறது வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி சிவில் ஜட்ஜ் எக்ஸாம். நான் அந்த எக்ஸாம் தான் படிச்சு கிளியர் பண்ணி இப்போ சிவில் ஜட்ஜா இருக்கேன்.
இந்த சிவில் ஜட்ஜ்னா என்னன்னு புரியணும்னா, நம்ம இந்தியாவோட கோர்ட் சிஸ்டம் எப்படி இருக்கும்னா, முன்சிஃப்ல ஆரம்பிப்பாங்க. முன்சிஃப், அப்புறம் ஒரு சப் கோர்ட், அப்புறம் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், அப்புறம் ஹை கோர்ட், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட். இப்போ நீங்க அந்த டிஎன்பிஎஸ்சி சிவில் ஜட்ஜ் எழுதுறது மூலமா the lowest subordinate ஜுடிஷியரிக்கு நீங்க போவீங்க. முன்சிஃபாவோ இல்ல மேஜிஸ்ட்ரேட்டாவோ வந்து உங்களை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்க கிடைக்க நீங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வரைக்கும் ஆகலாம். இது வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்ன்றது பிரசிடென்ட்டுக்கு ஈக்குவலான ஒரு போஸ்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ், அதாவது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வந்து ஈக்குவல் டு பிரசிடென்ட். ஸோ இப்படி ஒரு உயரமான ஒரு நிலைக்கு போகலாம், அப்படி இவ்வளோ பெரிய கனவு உங்களுக்கு இருக்குன்ற பட்சத்துல நீங்க தாராளமா அந்த லா படிக்கலாம். இந்த டிஎன்பிஎஸ்சி சிவில் ஜட்ஜ் பத்தி நிறைய பேருக்கு அவேர்னஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம பார்க்குற வரைக்கும் எப்படின்னா, படிச்சா வேலை இருக்காது அப்படின்னு. இது முன்னாடி இந்த சிவில் ஜட்ஜ் எக்ஸாம் எப்படி இருந்ததுன்னா, படிச்சு முடிச்சு 3 வருஷம் கோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த வேலை அப்படின்னு இருந்தது. ஆனா இப்போ வந்துட்டு படிச்சு முடிச்ச உடனே நம்ம இந்த எக்ஸாம் எழுதலாம். இதோட பேட்டர்ன் வந்துட்டு யூபிஎஸ்சி மாதிரி தான் இருக்கும். ப்ரிலிம்ஸ் இருக்கும், மெயின்ஸ் இருக்கும், இன்டர்வியூ இருக்கும். ப்ரிலிம்ஸ்ல நீங்க லா காலேஜ்ல என்னெல்லாம் லா படிக்கிறீங்களோ அந்த லாவை சேர்த்து படிச்சு எழுதுறது தான் ப்ரிலிம்ஸ். இது மற்ற குரூப் எக்ஸாம்ஸையும் யூபிஎஸ்சியையும் கம்பேர் பண்றப்போ கொஞ்சம் சிம்பிள். ஏன்னா நீங்க குரூப் எக்ஸாம்ஸ்க்கு திரும்பி நீங்க ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் எதுவா இருந்தாலும் முன்னாடியே படிச்சது நீங்க திரும்பி படிக்கணும், நிறைய படிக்கணும். யூபிஎஸ்சிக்கும் அதுதான், everything under the universe வந்து நீங்க படிக்கணும். இதுக்கு வந்து உங்களோட சிலபஸ் லா, நீங்க எல்லா விதமான லா படிச்சாலே இந்த எக்ஸாமை வந்து ஈஸியா கிளியர் பண்ணலாம். இதை கிளியர் பண்றதுக்கு ரெண்டு முக்கியமான யூ, இதை வந்து நீங்க எல்லாரும் உங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். யூ நீங்க தான் முக்கியம். அதுல இன்னும் ரெண்டு யூ என்னன்னா, அன்டிவைடட் அட்டென்ஷன் ஒரு விஷயம் இருக்கணும். அது இந்த அன்டிவைடட் அட்டென்ஷன். இருக்கக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னா அன்வான்ட் கமிட்மெண்ட்ஸ். இது ரெண்டையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா சக்சஸ் வந்து உங்க கையில தான். ஏன்னா இன்னைக்கு ஒரு 15 வருஷம் முன்னாடியோ ஒரு 10 வருஷம் முன்னாடியோ இந்த ஏஜ் பசங்களுக்கான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ரொம்ப கம்மி. ஆனா நமக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ரொம்ப அதிகம். ஒரு மொபைல் ஃபோன்ல ஆரம்பிச்சு டிவி, சினிமான்னு நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகுறதுக்கு வந்து ஏராளமான வழி இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு அந்த டிஸ்ட்ராக்ட் ஆகாம அன்டிவைடடா நம்மளோட அட்டென்ஷனை செலுத்தி ஒரு வேலையை செய்யறப்போ கண்டிப்பா அதுல சக்சஸ் வந்து நமக்கு இருக்கும். இது இந்த காம்படிட்டிவ் லைஃப் அந்த எக்ஸாம்குள்ள போறப்ப எல்லாருக்கும் ஒரு நம்மளோட மைண்ட் செட் என்ன இருக்கும்னா, அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு வந்து அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் வேணாம், நான் படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிறேன் ஒரு கம்பெனிலன்னு இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் படிக்கிறப்போ உங்களுக்கே தெரியாம உங்களுக்குள்ள ஒரு டிசிப்ளின் வரும். அந்த டிசிப்ளின் நீங்க அந்த எக்ஸாமை கிளியர் பண்றீங்களோ பண்ணலையோ அதை தாண்டி உங்களுக்கு லைஃப்ல அந்த டிசிப்ளின் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். நீங்க இது வரைக்கும் பார்த்த ஒரு விஷயங்களை விட இதுக்கப்புறம் பார்க்குற ஒரு விஷயத்துல ஒரு புரிதல் ஏற்படும். ஸோ ரொம்ப டிசிப்ளின்டா இருப்பீங்க. அது உங்க நீங்க எந்த வேலை டிசிப்ளினா பண்ணாலும் கண்டிப்பா உங்களுக்கு அதுல நல்ல பலன் கிடைக்கதா போகுதுன்ற பட்சத்துல இது உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதணும் அப்படின்னு இருக்கோ அவங்க தாராளமா இதை ட்ரை பண்ணலாம். ப்ளஸ் இன்னொரு ஒரு இது நம்ம ஊர்ல வழக்கம் என்னன்னா, இப்போதான் நான் 12th முடிச்சேன், ஸோ இன்னும் கொஞ்ச நாள் நான் ஃப்ரீயா இருக்க போறேன், அப்புறம் படிச்சு முடிச்சுட்டு நான் என்ன எக்ஸாம் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. Each step counts. உங்களோட எய்ம் என்ன அப்படின்றத இப்போ டிசைட் பண்ணிக்கோங்க. டிசைட் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியும் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க டைம் செலவழிக்கிறது வந்துட்டு அது ஒரு பலனாக தான் இருக்கும். நான் முடிச்சுட்டு ஒன்னா பாத்துக்கிறேன், முடிச்சுட்டு ஒன்னா பாத்துக்கிறேன்றப்போ எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பாக்குறப்போ உங்களுக்கு அதுதான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணும். ஸோ நீங்க இன்னில இருந்தே வந்துட்டு உங்க வேலையை செய்யலாம், ஸ்ட்ரெஸ் இல்லாம அதை செஞ்சு முடிக்கலாம். ப்ளஸ் என்னோட பர்சனல் அட்வைஸை நான் என்ன கொடுப்பேன்னா, பீயிங் ஒரு கேர்ள் நீங்க லா படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும். இது வந்து நான் ரொம்ப ஒரு பொதுப்போக்கா சொல்லலை, ஏன்னா நான் அதை உணர்ந்திருக்கேன். அதனால உங்களுக்கு படிக்கணுன்ற விருப்பம் இருந்துச்சுன்னா உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும். மற்றவங்க ஒரு விஷயத்த பார்க்கறதையும் அணுகிறதையும் விட நம்ம ஒரு விஷயத்த பார்க்கறதும் அதை அணுகிறதுக்குமான வேறுபாடு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ அந்த இதுல கண்டிப்பா வந்து நீங்க இந்த லா படிக்கலாம். இன்னொன்னு, சில பேருக்கு 12த்தோட போதுமா அப்படின்ற சிந்தனைகள் எல்லாம் இருக்கலாம். ஆனா இதெல்லாம் தாண்டி கண்டிப்பா நம்ம படிக்கணும். நம்மளோட சமூகத்துல நிறைய ஏற்றத்தாழ்வு இருக்கு. அந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாத்தையும் களையணும்னா கல்வி மட்டும்தான் நமக்கு உதவியா இருக்கும். இப்போ இந்த சமீபமா நடந்து முடிஞ்ச தேர்வுல வந்துட்டு முதல் மதிப்பெண் எடுத்த ஒரு பொண்ணை போயிட்டு நேர்காணல் பண்றாங்க. அப்ப அந்த பொண்ணு அவகிட்ட கேக்குறாங்க, how happy are you அப்படின்னு. அதுக்கு அவ சொல்றா, I am in cloud 9 அப்படின்னு. அந்த மாதிரி தான் ஒரு 2 மாசம் முன்னாடி நானும் இப்படிதான் கிளவுட் 9ல இருந்தேன். ஏன்னா படிச்சு முடிச்சதுக்கான நம்மளோட கல்வி நம்மளை எந்த உயரத்துக்கு கூட்டிட்டு வந்து நிறுத்தும் அப்படின்றத உணர்றப்போ வந்து நமக்கு அது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதனால என்னைக்குமே வந்து நம்ம படிக்கணும், படிப்பை விட்டுறணும், படிப்பை நிறுத்தணுன்ற எண்ணத்துக்கு வந்துடவே வந்துடாதீங்க. எத்தனை இன்னல்களை வந்து நம்ம நாளுக்கு நாள் சந்திச்சாலும் கண்டிப்பா நம்ம படிச்சு முடிச்சு வரணும். நானும் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து தான் வந்தேன். ஒரு படிப்பு மட்டும்தான் இன்னைக்கு என்னை வந்து இந்த அளவுக்கு கூட்டிட்டு வந்து நிறுத்தி இருக்கு. அதனால எந்த சூழ்நிலையிலும் நீங்க படிங்க.
உங்க அம்மா அப்பாவை மனசுல நினைச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க எல்லாம் பண்ணி முடிச்ச அப்புறம் அவங்க கிட்ட ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு தெரியும். அது மேலும் மேலும் உங்களை ஓட வைக்கிறதுக்காக உங்க கூட இருந்துட்டே இருக்கும். இந்த காம்படிஷன் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் படிக்கிறப்போ நம்ம ஈஸியா வந்து டிமோட்டிவேட் ஆயிரும், ஏன் நம்மளால அது முடியாதோ அப்படின்னு. அப்படிலாம் நான் நினைக்கிறப்போ எனக்கு வந்து ஒரே ஒரு ஸ்டோரி மட்டும்தான் என்னோட மிஸ் சொன்னாங்க. நான் 9th standard படிக்கிறப்போ அது மட்டும்தான் என்னோட ஞாபகத்துல இருந்துட்டு இருந்தது. அதாவது ஒரு ஃபாரினர் வந்துட்டு அந்த ஹிமாலயாஸை கிளைம் பண்ணணும்னு முடிவு பண்றாரு. அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டாரு, கிளைம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, மேலே போயிட்டாரு, திரும்பி இறங்க ஆரம்பிக்கிறாரு. இருள் சூழ ஆரம்பிக்குது. அந்த இருட்டுல இறங்கிடணும்னு வந்துட்டே இருக்காரு. முதல் அடி வைக்கிறாரு, லைட்டா முதல்ல தடுக்குது. சரி இருக்கட்டும்னு சொல்லி ரெண்டாவது திரும்பி கொஞ்ச தூரம் அப்படியே வராரு, திரும்பி தடுக்குது, திரும்பி கொஞ்ச தூரத்துல தடுக்குது. அவர் வந்து பயந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த ரோப் ஹோல்ட் பண்ணி அப்படியே நின்னுட்டாரு. இங்க இதுக்கு மேல நம்ம கால் வச்சா விழுந்துருவோமோ. அப்போ ரொம்ப பனியான காலம் வராது. அப்ப என்ன ஆச்சுன்னா, காலையில எல்லாரும் வந்து பாக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு சாதனை செய்ய போறாங்கன்னு நியூஸ் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா எல்லாரும் வருவாங்கல்ல. அந்த மாதிரி எல்லாரும் பார்த்துட்டு அவரை பார்த்து ஒரு ஸ்தம்பித்து போய் நிக்கிறாங்க எல்லாரும். காரணம் என்னன்னா, அவர் ரொம்ப தரைதளத்தை தொடுறதுக்கு ஒரு அடிதான் இருந்துச்சு. ஆனா அவரு எங்க திரும்பி நம்ம தடுக்கிடுவோமோ, நம்ம விழுந்துருவோமோ அப்படின்ற பயத்துல அடுத்த அடியை எடுத்து வைக்காம அந்த பனியிலேயே உறைஞ்சு இறந்து போயிட்டார். அந்த மாதிரி தான் நம்மளும் சில டைம் நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுவோம். அதுக்கு பயந்து நம்ம எடுத்த முயற்சியை பாதியிலே விட்டுட்டோம்னா அடுத்த கணத்துல அது கிடைக்க வேண்டிய விஷயம் நமக்கு தட்டி போகும். அதனால இது எப்பயும் உங்க மனசுல வச்சுட்டு எது பண்ணாலும் ஒரு முழு முயற்சியோட இதுதான் என்னோட பெஸ்ட் அப்படின்னு பண்ணீங்கன்னா அதுல உங்களுக்கு சக்சஸ், ஃபெயிலியர் அதெல்லாம் தாண்டி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். அது வந்து உங்களை மென்மேலும் வளர்ச்சிக்கு உத்வேகமா இருக்கும். ஒரு காலகட்டத்துல உலக நாடுகள் எல்லாம் சைனாவை பார்த்து பயந்தாங்க. காரணம் என்னன்னா, அவங்க கிட்ட இருக்க வெப்பன்ஸோ இல்லை அவங்க கிட்ட இருக்க டெக்னாலஜிஸோ இல்லை அவங்களோட இன்வென்ஷன்ஸோ கிடையாது. அவங்க கிட்ட இருந்த யூத் பாப்புலேஷன் அப்படி. அதே தான் இன்னைக்கு இந்தியாவை பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கிட்ட இப்போ இன்னைக்கு அவ்வளோ யூத் பாப்புலேஷன் இருக்கு. அதோட ஒரு ரெப்ரசன்டேஷன் தான் நீங்க எல்லாரும். ஸோ நீங்க எல்லாரும் நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்தாதான் நம்மளோட கண்ட்ரியில ஏபிஜே அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கூடிய விரைவில் வல்லரசாக்க முடியும். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த கலெக்டர் அம்மாவுக்கு நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.
மிக மிக சிறப்பாக மாணவர்களுக்கு வழிகாட்டி அமைந்த நம்முடைய மாவட்ட மாநில அளவில் 20வது இடத்தை பெற்று நம்முடைய தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்த அம்மா அவர்களுக்கு பலத்த கரவொலி எழுப்பி வாழ்த்துதலையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நம்முடைய குடியேற்றத்தில் வருவாய் கோட்ட ஆட்சியராக பணியாற்றி வருகின்ற எஸ் சுப்புலட்சுமி மேடம் அவர்கள் மாணவர்களுக்கு மிக சிறந்த வழிகாட்டி நிகழ்ச்சியை இங்கே நிகழ்த்திருக்கிறார்கள். பலத்த கரவொலி எழுப்பி அவர்களை அன்பு வாழ்த்தி அழைக்கிறோம்.